அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. புனித அரஃபா தினம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ் என்பது அரஃபா தான். அரஃபா என்ற மைதானத்தில் தங்குவதுதான் ஹஜ் என்று குறிப்பிட்டார்கள். துல்ஹஜ் மாதம் பத்தாம் இரவில் அதிகாலைக்கு முன்பு ஒருவர் அரஃபா மைதானத்திற்கு வந்துவிட்டால் அவர் ஹஜ்ஜை அடைந்து கொள்வார். இந்த செய்தி அபூதாவூத் என்ற நூலிலே ஒன்று ஒன்பது நான்கு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரஃபா தினம் என்று ஹஜ்ஜு காலகட்டத்திலே துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் நாள் அறியப்பட்ட ஒன்று. அரஃபா தினம் இஸ்லாமிய நாட்காட்டியில் பனிரெண்டாவது மாதமான துல்ஹஜ் மாதம் ஒன்பதாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. அரஃபா தினம் அன்று மக்காவிற்கு ஹஜ்ஜு செல்கின்ற ஹாஜிகள் அரஃபா குன்று அருகிலே உள்ள மைதானத்தில் ஹஜ்ஜுடைய காரியங்கள் நிறைவேற்றுவார்கள். ஹஜ்ஜு பெருநாளைக்கு முதல் தினம்தான் அரஃபா தினமாகும். அரஃபா தினத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரை நிகழ்த்தினார்கள். ஹஜ்ஜு செல்ல வசதியில்லாதவர்கள் அரஃபா தினத்தில் அவரவர் வாழ்ந்து வருகின்ற அந்த தேசங்களிலேயே நோன்பு நோற்பது நன்மைக்குரியதாக பார்க்கப்படுகிறது. அரஃபா நாள் என்பது மிகச்சிறந்த மாற்றத்தையும் ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கு ஏற்படுத்துகின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு தினமாக பாவிக்கப்படுகிறது. அந்த நாளில் உங்களது மார்க்கத்தை உங்களுக்கு நான் முழுமையாக்கி விட்டேன், எனது அருட்கொடையை உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன், இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை உங்களது மார்க்கமாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று வேதமறை குர்ஆன் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அத்தியாயம் ஐந்து வசனம் மூன்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் இஸ்லாமிய வருடம் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் பயணம் மேற்கொண்ட போது துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் நாளான அரஃபா தினத்தின் போதுதான் அருளப்பெற்றது. அரஃபா என்பது மக்கா நகரிலே இருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மைதானம். ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் துல்ஹஜ் மாதம் ஒன்பதாம் நாள் காலையிலே இருந்து மாலை வரை அங்கு தங்கியிருப்பது கடமையாகும். எஹ்ராம் என்ற ஆடை அணிந்து கொண்டு சில கட்டுப்பாடுகளை பின்பற்றி ஹாஜிகள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி பிரார்த்திப்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அன்றைய நாளிலே அந்த மைதானத்திலே பார்க்கப்படுகிறது. அரஃபா மைதானத்தில் குறிப்பிட்ட இடத்தில்தான் தங்க வேண்டும் என்பதில்லை. அரஃபா மைதானத்தில் ஒரு இடத்தில் நாம் தங்கியிருந்தாலே பொதுவாக எந்த ஒரு இடத்தில் வேண்டுமானாலும் தங்கலாம். துல்ஹஜ் மாதம் ஒன்பதாம் நாளில் அதிகாலை சுபுஹி என்னும் தொழுகையை முடித்துவிட்டு சூரியன் உதயமானதற்கு பின்பாக மினா என்னும் இடத்திலே இருந்து அரஃபாவை நோக்கி புறப்படுவது வழமை. ஆனால் கூட்ட நெருக்கடியை கருத்தில் கொண்டு முதல் நாளே முதல் நாளே இந்த அரஃபா மைதானத்துக்கு பல லட்சக்கணக்கான நபர்கள் வந்து விடுவதும் உண்டு. அரஃபா மைதானத்திலே துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் நாள் நண்பகலிலிருந்து மறுநாள் காலை வரைக்கும் மைதானத்தில் தரிபடுவதன் மூலம் புனிதமான ஹஜ்ஜு நிறைவேறி விடுகிறது என்றும் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அரஃபா நாளுடைய புனிதத்தையும் அந்த மைதானத்தினுடைய மகத்துவத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.